Hello everyone, நீங்கள் இந்த சேனலோட சப்ஸ்கிரைபராக இருந்தால் உங்களுக்கு இந்த சேனலோட அப்ஜெக்டிவ் புரிஞ்சிருக்கும். If you new here, welcome to Open Talks. This channel is all about questioning patriarchy and liberating women. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பொது சமையலறை, அதாவது கம்யூனிட்டி கிச்சன்ஸ் பற்றி. So without wasting time, let's get into the video. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல சுயமரியாதை இயக்கத்தை Periyar தொடங்கினார். காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்தோடனையும் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு ஒன்று Periyar ஸ்டார்ட் பண்ணாரு. அந்த மூவ்மெண்ட்டோட ரெண்டே அப்ஜெக்டிவ் ஜாதி ஒழிப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு. இதே மாதிரியான ரெண்டு அப்ஜெக்டிவோட தமிழ்நாட்டில் இப்போ வந்து காட்டாறு அண்ட் திராவிடர் தளம் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் Demolish Kitchen அப்படின்ற தலைப்புல பல கோரிக்கைகளை தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அந்த செட் ஆஃப் கோரிக்கைகள் எல்லாமே எப்படி இருக்கு, எவ்வளோ பவர்ஃபுல் அண்ட் இம்பாக்ட்ஃபுல் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல ஃபர்ஸ்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட் கான்ஃபரன்ஸை செங்கல்பட்டுல Periyar நடத்தினாரு. அந்த கான்ஃபரன்ஸ் வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மாநாடு. அந்த மாநாட்டோட பல தீர்மானங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கவங்க யாருமே நம்ம பேர் பின்னாடி ஜாதி பேர் போட்டுக்கிறது இல்லை. ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் விமனுக்கு வந்தது, விமன் தான் டீச்சர்ஸாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த மாநாட்டோட தீர்மானங்கள், அது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. அவ்வளோ வரலாற்று சிறப்புமிக்க முதல் சுயமரியாதை மாநாட்டோட தீர்மானங்கள் மாதிரியே காட்டாரோட Demolish Kitchen கோரிக்கைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லல, அது மிகைப்படுத்தி சொல்றது இல்லை. உண்மையிலே அதுக்கு இணையான தீர்மானங்கள் அல்லது அதோட நீட்சியான ஒரு தீர்மானங்களா தான் நான் வந்து டெமாலிஷ் கிச்சனோட கோரிக்கைகளை பார்க்குறேன். So the man behind all these கோரிக்கைகள், இந்த Demolish Kitchen, காட்டாறு, திராவிடர் தளம், இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்க பிரெயின் ஒரு மாஸ்டர் மைண்ட் வந்து தோழர் தாமரை கண்ணன். அவர் வந்து அதி அசுரன் அப்படின்ற பேர்ல வந்து பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அவங்களுக்கும் திராவிடர் தளத்துக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்றது தான் கரெக்டா இருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்கும் பாராட்டுக்கள். Demolish Kitchen அப்படின்ற தலைப்புல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து பல கோரிக்கைகளை வைக்கிறாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுல முதல் இரண்டு கோரிக்கைகள் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கலைஞர் பொது சமையலறை, அதாவது கலைஞர் கம்யூனிட்டி கிச்சன் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கிராமத்துலயும் எல்லா சிட்டிஸ்லயும் கொண்டு வரணும் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை வந்து என்ன அப்படின்னா, அந்த கம்யூனிட்டி கிச்சன்ல குக் பண்ற ஃபுடை வந்து டெலிவர் பண்றதுக்கு, அதாவது ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இருக்குல்ல, அது மாதிரி டெலிவர் பண்றதுக்கு வந்து பல ஆப்பையும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து கிரியேட் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும். அதுதான் இரண்டாவது கோரிக்கை. கம்யூனிட்டி கிச்சன் அப்படின்ற ஒண்ணு வந்து ஏன் தேவை அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். அப்புறம் பெரியாரியலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், what is its relevance to Periyar feminism அப்படின்றத செகண்ட் பார்ட்லையும் நம்ம பார்க்கலாம். பாலின சமத்துவம், அதாவது ஆண் பெண் சமத்துவத்துக்கு ஏன் வந்து இப்படியான ஒரு வேலை திட்டம் அவசியம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்தியா வந்து ஒரு இந்து மத நாடு, அதாவது பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்து மதத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இந்து மதத்தோட ரூல் புக் அப்படின்னு சொல்லப்படுற மனு தர்மம் வந்து பெண்கள் தான் சமைக்கணும் அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணுது. அதாவது சமையல் அப்படின்றது பெண்களோட கடமை அப்படின்னு மனு தர்மம் சொல்லுது. தெய்வத்தின் குரல் அப்படின்ற புத்தகத்துல சங்கராச்சாரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறது மனைவியோட கடமை அப்படின்றத சங்கராச்சாரியாரும் சொல்றாரு. யாருங்க அந்த தெய்வத்தின் குரல் மனு தர்மத்தெல்லாம் இப்ப படிச்சுட்டு இருக்காங்க, இன்னைக்கு யார் அதெல்லாம் ரீட் பண்றாங்க இந்தியால அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா மனு சொல்றதையும் சங்கராச்சாரியார் சொல்றதையும் தான் இன்னைக்கும் வந்து இந்தியால பல பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சமையக்கட்டுல இன்னைக்கு வரைக்கும் நம்ம பெண்களை தான் அதிகமா பார்க்க முடியும். ஆண்கள் யாரும் வந்து பெருசா சமைக்கிறது இல்ல. ஆண்கள் வந்து சமைக்கிறாங்க. எங்க சமைக்கிறாங்கன்னா ஒரு five star hotel, three star ஹோட்டல்ல ஷெஃபா இருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து அதை வருமானமா மாத்திக்கலாமோ அங்கெல்லாம் ஆண்கள் வந்து அதை செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா வீட்டுல இருக்க சமையல் அறையில வந்து இன்னமும் பெண்கள் தான் பல பேர் சமைச்சிட்டு இருக்காங்க. சாப்பிட்றது மட்டும் தான் என்னோட வேலை, என் தட்டுக்கு வந்து சோறு எப்படி வருது அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு பிரச்சனையே கிடையாது. அதுக்கு நான் அம்மான்னு ஒரு கேரக்டர் வச்சிருப்பேன் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன், ஒய்ஃப் வந்து திருப்பி சமைச்சு போடுவாங்க எனக்கு அப்படின்ற மாதிரி தான் மெஜாரிட்டியான இந்தியன் மெனுக்கு மைண்ட் செட் இருக்கு. பெண்களும் எப்படி இருக்காங்க அப்படின்னா வந்து சமையல் அப்படின்றது நம்மளோட வேலை அப்படின்றத பெண்கள் வந்து பயங்கரமா ரசிச்சு செய்யறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்தியன் மென்னும் விமனும் சுத்திட்டு இருக்கிறதுனால ஜெண்டர் ஸ்டீரியோ டைப்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற பாலின வேறுபாடுகள் வந்து நம்ம ஊர்ல இன்னமும் அப்படியே இருக்கு. ஆணாதிக்கம் அதனால அப்படியே இருக்கு. பேட்ரியார்க்கியே ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ பாலின சமத்துவம் வர்றதுக்கு இப்படி பொது சமையல் அறையவாது கொண்டு வந்து சமையல் அப்படின்றது வந்து ஆண்களோட வேலையும் கிடையாது, பெண்களோட வேலையும் கிடையாது, கவர்மெண்டோட வேலையா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியால டைம் யூஸ் சர்வே அப்படின்னு ஒன்று நடத்துனாங்க. அதாவது ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தை வந்து நம்ம என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்க்கு ஆண்களும் பெண்களும் உபயோகப்படுத்துறாங்க அப்படின்றது தான் அந்த சர்வே. ஸோ அதுல வந்து என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஆறு புள்ளி ஒரு சதவீதம் ஆண்களுக்கு தான், இந்திய ஆண்களுக்கு தான் சமைக்க தெரியும். மற்ற யாருக்கும் சமையலே தெரியாது. அப்ப பெரும்பாலும் பெண்கள் தான் குக் பண்றாங்க அப்படின்றது நம்மளுக்கு இந்த சர்வேல இருந்தே தெரியுது. சம்பாதிக்கிறது ஆண்களோட வேலை, சமையல் பண்றது பெண்களோட வேலைன்றதை வந்து கிளியர் கட்டா பிரிச்சு வச்சிருக்கிற நாடா இந்தியா இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து கம்யூனிட்டி கிச்சன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்றோம். கம்யூனிட்டி கிச்சன் அப்படின்ற ஒரு மாடலை வந்து பல முன்னேறிய நாடுகள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா சிங்கப்பூர், யூகே, ஜெர்மனி, இங்கெல்லாம் வந்து நீங்க கம்யூனிட்டி கிச்சன்ஸ் இன் சிங்கப்பூர் அப்படின்னு கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நிறைய லிஸ்ட்லாம் கிடைக்கும். ஸோ இந்த மாடல் வந்து ஆல்ரெடி இம்ப்ளிமெண்டட் தான். தமிழ்நாட்டில் கூட அம்மா உணவகம் அப்படின்னு இருந்தது. அங்கே யார் வேணாலும் போய் நம்ம ஒரு மினிமல் அமௌண்ட்க்கு பே பண்ணி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கலைஞர் பொது சமையலறை வந்து வேணும்னு கேட்குறோம். அது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கக்கூடிய கிராமம், சிட்டிஸ் எல்லா இடத்துலையுமே இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். இதை வந்து பெரியார் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரா அப்படின்றத நம்ம செகண்ட் பார்ட்ல பார்க்க போறோம்னு நான் சொன்னேன். பெரியாருக்கு அப்புறம் திராவிடர் கழகத்தோட தலைவராக இருந்த மணியம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது, பெண் கல்வின்ற தலைப்புல ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெறும் சமையல் பண்ணி பிள்ளைய பெத்து வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு மட்டுமே வந்து உங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க உங்க பேரண்ட்ஸ்னா, வீட்டை விட்டு வெளியே போயிருங்கம்மா. நீங்க எல்லாம் நீங்க படிச்ச படிப்பு வந்து வெறும் சமையல் பண்ணி பிள்ளைய வளர்க்கறது கிடையாது, அது வேஸ்டா போகுது அப்படின்னு பெண்களை பார்த்து வருத்தப்பட்டிருக்காங்க. பெண் கல்வி அப்படின்றது, அதாவது ஒரு பொண்ணை படிக்க வைக்கிறதுன்றது அவங்கள அடிமையாக்குறதுக்கா இல்லைன்னா விடுதலை அடைய வைக்கிறதுக்கா? நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்லேயே இதை மணியம்மையார் பேசியிருக்காங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல Periyar வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வர்ணாசிரமத்தோட இந்த முறையை கம்பேர் பண்றாரு. அதாவது பொம்பளைங்க தான் சமைக்கணும், சமைக்கிறதுக்கு பெண்கள் அப்படின்ற ரூல் வந்து எப்படி இருக்குன்னா, செருப்பு தைக்கிறதுக்குன்னு ஒரு ஜாதி இருக்கணும்னு சொல்ற வர்ணாசிரமத்தை விட பல மடங்கு மோசமான கொள்கையா இருக்கு அப்படின்னு Periyar வந்து வன்மையா கண்டிச்சிருக்கிறாரு இந்த சமையல்ல இருக்க ஏற்றத்தாழ்வுகளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல Periyar என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சம்பாதிக்கிறது ஆண்களோட வேலை அப்படின்னு வச்சிருக்கிறதுனால தானே சமையலை நைஸா ஆண்கள் வந்து பெண்கள் தலையில கட்டி விட்டுறான். பேசாம ஒரு சேஞ்சுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்ச நாளைக்கு பெண்கள் சம்பாதிக்கட்டும் ஆண்கள் சமைக்கட்டும் அப்படின்ற மாதிரியும் ஜெண்டர் ரோல்ஸை மாத்தி பார்ப்போம் அப்படின்னு Periyar யோசிச்சிருக்காரு. கம்யூனிட்டி கிச்சன் ஒன்று வேணும் அப்படின்றத பெரியாருமே இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு. அதனாலதான் பெரியாரிய இயக்கமான திராவிடர் தளம் அண்ட் Kaattaaru வந்து இதை ஒரு கோரிக்கையா கவர்மெண்ட்டுக்கு வைக்கிறாங்க. ஸோ கலைஞர் பொது சமையலறை அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சிட்டிஸ் அண்ட் கிராமங்கள்லையும் கொண்டு வரணும். அண்ட் ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரியான ஆப்ஸை வந்து மத்திய அரசு வந்து O N D C அப்படின்ற ஒரு நிறுவனத்தை டிஜிட்டல் இ காமர்ஸ்க்காக கொண்டு வந்தாங்க. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு இனிஷியேட்டிவ். அது மாதிரியே தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து ஃபுட் டெலிவரி ஆப்ஸ், அந்த கம்யூனிட்டி கிச்சனில் சமைக்கிற ஃபுடை வந்து ஹோம் டெலிவரி பண்ணுறதுக்கான ஆப்ஸ் எல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டே கிரியேட் பண்ணணும் அப்படின்றதையும் கோரிக்கையாக வைக்கிறாங்க. So that's it for today's video. இந்த Demolish Kitchen அப்படின்ற பரப்புரையோட ஒரு பார்ட்டா ஒரு calendar வந்து Kaattaaru வெளியிட்டிருக்காங்க. அந்த calendar உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் கான்டாக்ட் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க அந்த கேலண்டரை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேலண்டர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்லயும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்கும். ஸோ டெமாலிஷ் கிச்சனோட கோரிக்கைகளை ஃபுல் ஃபிளெஜ்டா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஜாதி ஒழிப்பு அண்ட் பாலின சமத்துவம் ரிலேட்டடா பல நூல்களை Kaattaaru வெளியிட்டிருக்காங்க. ஆன்லைன்லேயே நீங்க வந்து வாங்கி படிக்கலாம். ஸோ அந்த லிங்க்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து Demolish Kitchenல இருக்க அடுத்த கோரிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ இது ஒரு பிளேலிஸ்டா நம்ம சேனல்ல இருக்கும். ஸோ ஸ்டே டியூன். அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then it's Yazh signing off. See you in the next video.